பாதாம்போஜம் விருஷாச்சலசேகரஹ. விருஷாச்சலசேகரா திருவேங்கடமுடையான் நிஜம் பாதாம்போஜம் தன்னுடைய திருவடி தாமரையை கட்டாயம் கொடுப்பான். திருவேங்கடமுடையான நம்பினவர்களுக்கு சாதாரணமாக ஆரம்பித்தா கூட பலன் உண்டு, மோட்ச பலன் உண்டு. என்ன விடமாட்டார், என்ன மீற முடியாதது இது, ஒரு நாளும் நம்மால் விட்டொழிக்க முடியாது. இன்னும் இப்போ சாதாரண பலன்தான் நான் கேட்டேன் அப்படின்னா, நீ சாதாரண பலன் கேட்டால் கூட மேலே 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 பலன் கொடுத்துட்டே இருக்கும். அது முன்னாடியே நம்ம ஒரு ஸ்லோகத்தில் பார்த்தோம் இல்லையா? ஒரு தடவை பலன் கொடுத்து விடக்கூடிய விஷயம் இல்லை இது. உனக்கும் எனக்கு கணக்கு தீர்ந்து போச்சுங்கிற விஷயம் கிடையாது. திருவேங்கடமுடையானுடைய தயை ஒரு கணக்கு வச்சுருக்கார். அந்த கணக்கு நமக்கு மோட்சம் கொடுத்தாதான் தீரும், இது இல்லாட்டா தீராது. நாம் வச்சிருக்கிற கணக்கு தீர்ந்துருவா இருக்கும். அதனால தான் அழகாக சொல்கிற வழக்கம் எங்கள் பெரியவர்கள் எங்கள் தகப்பனார்லாம் சொல்வார், திருப்பதியில் போய் மொட்டை அடிச்சுண்டா கூட மோட்சம் உண்டு, அது ஒன்றும் சந்தேகம் கிடையாது. என்ன மொட்டை அடிச்சுன்னா மோட்சம் உண்டுங்கிறாரு, சாஸ்திரத்தில் யாரும் சொல்லலையேன்னு கேட்டால், அத்திய சுவோவா மகா பிரளயே பிவா என்னைக்கு வரும் தெரியாது, ஆனால் மோட்சம் உண்டு. திருவே திருவேங்கட மலைக்கு போகவே வேண்டாம். அதான் எத்தனை ஜனங்க போய் மொட்டை அடிச்சுக்கிறா அப்படின்னு எல்லாம் பெரிய விஷயம். அதில் மொட்டை அடிச்சுக்கிறோம் உண்மையில் பார்த்தானா நம்ம சரணாகதி தத்துவத்தை காமிக்கிறதே இந்த மொட்டை தான். என்ன கேட்டால், ஒன்று காம்பர தலை சரைத்து உன் கலைத்தலை இருத்தி வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்புணல் அரங்கத்தானேன்னு தொண்டடிப்படியாழ்வார் பாடுற மாதிரியாக எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு. எத்தனை பேர் தலையை எத்தனை விதமாக நாம் தலையை வாரி இப்படி வாரி அப்படி வாரி சிகை அலங்காரங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் என் சரீர அலங்காரத்தை நான் விட்டுட்டேன் எம்பெருமானே, உனக்காக நான் அர்ப்பணம் பண்ணுறேன். காசிக்கு போனால் இதை உடனும், இதை போன்ற இங்கே போனால் கைக்கு போனால் இதை உடனும் அப்படின்லாம் சொல்கிறாள். பிடிச்ச வஸ்துவை ஏதாவது ஆகாரத்தை உடணும்னு சொல்லிட்டு நான் என் தலைக்கு அலங்காரம் பண்ணிக்கிறத விட்டுட்டேன், எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னா அதில் சரணாகதியினுடைய அம்சம் பாதி வந்துட்டா இல்லையா? நான் சரீரத்தை பற்றி சிந்தையை கைவிட்டுட்டேன், தேக அலங்காரங்களை எல்லாம் கவலைப்படுறதில்லை, உமக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சரணாகதியினுடைய அம்சம் வருதா இல்லையா அந்த இடத்துல? அந்த மாதிரியாக உண்மையில் என்ன கேட்டான்னா சரணாகதியும் மொட்டை அடிக்கிறதான். நம்மளுடைய பிரயத்தனங்களை கம்ப்ளீட்டாக மொட்டை அடிச்சிடணும், ஒன்றும் கிடையாது. பின்ன எம்பெருமானுக்கே எல்லாத்தையும் சமர்ப்பிச்சிடணும், இதுதானே சரணாகதி. அதனாலே கட்டாயம் மோட்சம் எல்லாருக்கும். அதான் சொல்கிறார், அத்திய சோவா மகாபிரளயே பிவா. இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும், இந்த ஜென்மத்து முடிவில் வரும், இல்லை அடுத்த ஜென்மத்து முடிவில் என்னைக்காவது ஒரு நாள் கட்டாயம் வரும். அவளை சரணாகதி பண்ண வைக்கும். இந்த ஜென்மத்திலே சரணாகதி பண்ணவனுக்கு இந்த ஜென்மத்தில் வரும். இந்த சரணாகதியெல்லாம் அங்கெல்லாம் பண்ண மாட்டோம்னு சொல்கிறவாளுக்கு அடுத்த ஜென்மத்தில் பண்ண வச்சு வரும். அப்படி இல்லை அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் அவளுக்கும் நல்ல ஆச்சாரிய சம்பந்தம் கிடைச்சி அவளை பண்ண வச்சு மோட்சம் கொடுப்பான் எம்பெருமான். அவர்களும் பாகவதர்கள், அவர்களுக்கும் மோட்சம் கிடைக்கும். விதரத்தி நிஜம் பாதாம்போஜம் தன்னுடைய திருவடி தாமரையை விருஷாச்சல சேகரஹா திருவேங்கடமுடையான் கட்டாயம் கொடுப்பான். தொதுபசதநாத் என உன்னை ஆசிரித்தபடியாலே, தயையை ஆசிரித்தபடியால், திருவேங்கடமுடைய தயைத்தானே நம்பி இவன் போய் இந்த பலன் வேணும்னு கேட்டான் இல்லையா? ஒரு தடவை போய் கேட்டான், அப்போ கட்டாயம் பலன் கிடைக்கும்.